natrinai padal. நெய்தல் பழி மறைப்பு பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை ஒருவழித் தணந்த காலத்துப் பொழுதுபட ஆற்றாளாகி நின்ற தலைமகளைத் தோழி ஆற்றுவிக்கல்லாள் ஆயினாட்குத் தலைமகள் சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். கானல் மாலைக் கழிநீர் மல்க. நீல் நிற நெய்தல் நிரை இதழ் பொருந்து. அனாது அலைக்கும் கடலே மீன் அருந்தி. புள்ளினம் குடம்பை உடன் சேர்பு உள்ளார். துறந்தோர் தேதிருந்து. நனிவருந்து. ஆர் உயிர் அழிவது ஆயினும் நேரிழை. கரத்தல் வேண்டுமால் மற்றே. பரப்பு நீர்த். தண்ணம் துறைவன் நாண. நண்ணார் தூற்றும் பழிதான் உண்டே. நேர்மையான கலன்களையுடைய தோழி பரவுதல் கொண்ட கடல்நீரின் தண்ணிய துறைக்குத் தலைவராகிய நங்காதலர் களவொழுக்கம் மேற்கொண்டு பலகாலும் இங்கு வருதலால் அவரும் நாணமெய்தி இனி இவ்விடத்தை நோக்காதபடி நமக்குப் பகைவராயுள்ள ஏதிலாட்டியரும் சேரியம் பெண்டிரும் ஒரு சேரத் தூற்றுகின்ற பழிச்சொல்லுத்தான் மிகுதியாக உண்டன்றே. ஆதலின் மாலைப் பொழுதிலே கடற்கரைச் சோலை சூழ்ந்த கழியிடத்து நீர் உவா வெள்ளமாகிப் பெருக, நீல நிறத்தையுடைய நெய்தலின் நிறையாகிய இதழ்கள் குவிய அமைந்திராது அலையெழுந்துலாவும் கடலகத்து மீன்களைத் தின்னுகின்ற பறவையின் கூட்டம் காணலின் கண்ணே இருக்கின்ற தம்தம் கூட்டினிடத்தே ஒரு சேரச் சென்று புகுதா நிற்றலையுடைய மாலையம் பொழுதை நினையாராய் நம்மைக் கைவிட்டு அகன்ற அவர் முன்பு தங்கியிருந்த விடத்து நாம் இருந்து பிரிவுக்கு மிக வருந்திப் பெறுதற்கு அரிய உயிர் அழிந்து போவதாயிருப்பினும் அந்நோய் புறத்தார்க்குப் புலனாகாதபடி மறைத்துக் கொள்ளுதல் வேண்டும். ஆதலால் யான் புலம்பாது ஆற்றியிருப்பேன்காண், அது காரணமாக நீ வருந்தாதே கொள். natrinai padal தலைவன் பிரிவால் வருந்தும் தலைவியின் மனநிலையை விவரிக்கிறது. மாலை வேளையில் கடற்கரை சோலையில் நீர் பெருகி நெய்தல் இதழ்கள் குவியும் வேளையில் பறவைகள் தங்கள் கூட்டிற்குத் திரும்புகின்றன. தலைவன் பிரிவால் வருந்தினாலும் ஊரார் பழிச்சொல்லுக்கு அஞ்சி தன் துன்பத்தை மறைக்க தலைவி தீர்மானிக்கிறாள். தன் தோழியிடம் தலைவன் நாணும்படி பழிச்சொல் உண்டாகாமல் காக்க வேண்டும் என்கிறாள். பிரிவுத் துயரம் உயிரைப் பறிக்கும் நிலையிலும் அதை வெளிக்காட்டாமல் மறைக்க வேண்டிய கட்டாயத்தை இப்பாடல் உணர்த்துகிறது.